அனைவருக்கும் வணக்கம். அன்புக்குரிய பெற்றோர்களே, இளைஞர்களே, இளம் பெண்களே, குழந்தைகளே, உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். கப்புச்சின் சபையை சார்ந்த துறவி நான். என் பெயர் அந்தோணி தாஸ். திருச்சி அமலாசிரம அந்தோனியார் திருத்தலத்தில் பணியாற்றி கொண்டிருக்கின்றேன். இந்த நேரத்தில் இந்த தவக்கால சிந்தனையை பகிர்ந்து கொள்வதில் உங்களோடு பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த தவக்கால சிந்தனையாக யோவான் நற்செய்தி 2ஆம் அதிகாரம் 13 வசனத்தில் இருக்கின்ற அந்த சிந்தனையைத்தான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். எருசலேம் தேவாலய ஆலய வளாகம் ஒரு வணிக வளாகமாக இருந்தது. அது வரலாற்று பின்னணி என்னவென்று சொன்னால், இஸ்ராயல் மக்கள் எகிப்தில் அடிமைகளாக இருந்து அவருடைய ஜெபங்களை கேட்டு ஆண்டவர் அவர்களை விடுவிக்க மோயிசன் வழியாக திட்டமிட்டு அழைத்து கொண்டு வந்தார். அது 40 ஆண்டுகள் அந்த பயணம் இருந்தது. அந்த பயணத்தின் இறுதியாக அவர்கள் கடவுளை பிரசன்னமாக அவளோடு நடந்த கடவுள், இருந்த கடவுள், அவர்களை வழிநடத்திய கடவுளுக்கு கூடாரம் அமைத்தார்கள். அதிலே அவருக்கு இறைவன் செய்த அந்த நன்மைகளூடாக அது ஒரு உடன்படிக்கை பேழையாக அவர்கள் அதை உருவாக்கினாங்க. 10 கற்பனையான அந்த பலகை, ஆரோன் கைத்தடி, மன்னாய் சிறிது மன்னா, மூன்றும் அந்த இறைவனுடைய பிரசன்னத்தை அங்கே அந்த உடன்படிக்கையின் பேழையில் வைக்கிறார்கள். அந்த உடன்படிக்கையின் பேழை என்பது இரக்கத்தின் அரியணை என்று சொல்லப்படுகிறது. கூடாரத்தில் இருந்த அந்த உடன்படிக்கையை தாவீது ராஜா, நான் அரண்மனையில் இருக்கிறேன், ஆண்டவர் கூடாரத்தில் இருக்கிறார், அவருக்கு நான் ஆலயம் அமைக்க வேண்டும் என்று இறைவாக்கினரை கேட்டபோது அவர் ஒத்துக்கொள்கிறார். பிறகு அது அவருடைய தவறால் அது அவருடைய மகனுக்கு அந்த வாய்ப்பை கொடுக்கப்படுகிறது. சாலமோன் அந்த ஆலயத்தை கட்டுகிறார், தேவாலயத்தை கட்டுகிறார், எருசலேம் தேவாலயம். ஆக இந்த எருசலேம் தேவாலயம் என்பது உடன்படிக்கையின் இருப்பிடம், கடவுளுடைய பிரசன்னத்தின் கூடாரம், பிரசன்னம் இருக்கின்ற அற்புதமான ஒரு ஆன்மீக மையமாக அது வழிபடப்பட்டது. இஸ்ராயல் மக்கள் அது முக்கியமான இடம். ஒவ்வொரு வருஷமும் அவங்க பாஸ்கா விழாவுக்காக அங்கே வருவாங்க, கூடுவாங்க. ஆக இந்த எருசலேம் தேவாலயமானது மிகப்பெரிய திட்டத்தோடு கட்டப்பட்டு அழகாக ஆடம்பரமாக கட்டப்பட்டது. கடவுளுடைய தேவாலயம், அதனுடைய பிரசன்னத்தை உடன்படிக்கையின் பேழையை வைத்து அங்கிருந்து ஆண்டவர் ஆட்சி செய்கிறார் என்ற நம்பிக்கை அவர்கள் உண்டு. அப்போது அந்த கருவறைக்குள் பெரிய குரு மட்டும்தான் போக முடியும் வழிபடுவதற்கு. குருக்கள் அதுக்கு பக்க பின்னாடி.
இஸ்ராயல் மக்கள், யூதர்கள் அங்கே மையப்பகுதியில் மண்டபத்தில், மைய மண்டபத்துக்கு போவாங்க, அங்கே போய் வழிபடுவாங்க. இந்த இஸ்ராயல் மக்கள்லேயே ஒரு சிலர் வந்து தன் படையெடுப்புகளால் கலப்பினங்களாக கருதப்பட்ட சமாரியர்கள், பாபிலோனியர்களால், அசிரியர்களால் தீட்டுப்பட்டவன் சொல்லி கலப்பினங்களாக இருந்தவர்களை ஒதுக்கி வைத்திருந்தாங்க. அவர்களெல்லாம் வந்து யூதர்கள் என்று அழைக்க மாட்டாங்க. ஆனால் அவர்களுக்கும் இடம் இருந்தது. அந்த முற்றத்தில் தான் அவங்க வந்து அந்த வழிபாடு செய்ய முடியும், செய்து கொண்டிருந்தார்கள். காலப்போக்கில் என்னாச்சு, இந்த தேவாலய பாஸ்கா விழாவுக்கு நிறைய கூட்டம் வரும்போது யூதர்கள் உள்ளே போகலாம், ஆனால் சமாரியர்கள் அவங்க வழிபடக்கூடிய அந்த இடமானது வணிக வளாகமாக மாற்றப்பட்டது. நிறைய காணிக்கைகள் தரக்கூடிய ஆடு, கோழிகள், அந்த புறாக்கள் எல்லாத்தையும் விற்கக்கூடிய, காசு மாற்றக்கூடிய, கோயிலுக்கு தனி காசு உண்டு போடுறது. ஆக இதை மாற்றுகின்ற அல்லது விற்கின்ற வியாபாரமாக்குகிற தளமாக இருந்தது இந்த ஒதுக்கப்பட்ட மக்கள், இந்த சமாரியர்கள், சாமானிய மக்கள் போய் வழிபட முடியாதபடி இருந்தது. இயேசுவின் காலத்தில் அது அவர் அங்கே ஆலயத்துக்கு போகும்போது இதை பார்க்கிறார். அப்போ அங்கே அவருக்கு அந்த ஆலயத்தின் புனிதத்தன்மையை இவர் உணர்த்த வேண்டும் என்பதற்காக கயிறு சாட்டையாக பின்னி அங்கே எல்லாத்தையும் அப்புறப்படுத்த விரும்புகிறார். கடவுளின் ஆலயம் இது, கள்வர் குகையாக ஆக்காதீர்கள், ஜெப வீடு இது என்று சொல்லி அவர் ஆணித்தரமாக அங்கே போதிக்கிறார். ஆக இதுதாங்க நம்ம முக்கியம் வாழ்க்கையில். நம்ம எல்லாரும் வழிபடக்கூடிய, எல்லோரும் ஒன்றுபடுத்தக்கூடிய ஒரு இல்லமாக ஆலயம் இருக்க வேண்டும். அதை நாம் உணர வேண்டும். இன்றைக்கு பாருங்கள், இன்னைக்கு கூட இப்போ கூட ஆலயங்கள் பல நேரங்களில் ஜெபிக்கிற ஆலயமாக இருக்கிறதா அல்லது வியாபார ஸ்தலமாக மாறிக்கொண்டிருக்கிறதா சிந்திக்க வேண்டும். ஆன்மீகத்தில் நாம் வளர வேண்டும், புதுப்பிக்கப்படணும், மறுமலர்ச்சி வேணும் என்பதற்காக தான் இந்த தவக்காலம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நமது உள்ளம் என்பது ஒரு ஆலயம். இதையும் நம்ம வியாபார தலமாக மாற்ற முடியும். அப்படி மாறக்கூடாது என்பதில் இறைவன் கண்ணும் கருத்துமாய் இருக்கிறார். ஆலயமாக இருக்கணும், அதில் ஆண்டவர் இருக்கணும். நாம் அதை ஆண்டவரை நம்ம பிரசன்னமாக்கி கொண்டு நம் வாழ்வை மேன்மைப்படுத்த வேண்டும். ஆக இந்த சிந்தனையோடு தவக்காலத்தில் நுழைவோம். தவக்காலம் முழுவதும் 40 நாட்கள் ஒரு பாலைவன அனுபவமாக நாம் பயன்படுத்துவோம். இயேசுவோடு இணைந்து அவரோடு பயணிப்போம். அந்த ஆன்மீகத்திலே உறுதிப்படுவோம். அப்பாலே போ சாத்தானே என்று சொல்லி நம்மை தீட்டுப்படுத்துகிற அனைத்தையும் அப்புறப்படுத்துவோம். நல்ல கிறிஸ்தவர்களாக வாழ்வோம். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. வாழ்க. God bless you.